ட்ரெஸ் பண்ணால் அவங்களது எங்கே எப்படி இருக்குன்னு தான் பார்ப்பியா நீ? சொல்லு. ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன் சென்னை சேனலை. அப்படியா? சூப்பர் சூப்பர், ரொம்ப நன்றி. தொடர்ந்து வாங்க, பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க புது உறவுகள். வீட்டில் இருக்க பெண்கள் நம்ம அக்கா தங்கச்சி நம்ம அம்மா மாதிரி தான் எல்லா பெண்களும் அப்படின்னு நினச்சி போடுங்க, ஓகேவா? மெசேஜ் பண்ணும்போது அவங்கள நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி பேட் கமெண்ட் கொடுக்க உங்களுக்கு மனசு வராது. ஆல் ஃப்ரெண்ட்ஸ் லைக் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்கிறாங்க சௌமியமா. சாப்பிட்டீங்களா? நம்ம லைவ்ல இருக்கவங்க எல்லோரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்டேங்க, தோசை சாப்பிட்டேன். இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு. Thank you. Membership join பண்ணி விடுங்க. ஹாய். அப்புறம் நீங்கள்லாம் சிவன் ராத்திரிக்கு கோயிலுக்கு போகிறீங்களா? சௌமி கோயிலுக்கு போகிறீங்களா சிவன் ராத்திரிக்கு? ஹாய் உடன்பிறப்பே, good morning. Like then Ajith bro வாங்க, குட் மார்னிங். நீங்கள் எந்த ஊர்? நான் உடுமலைப்பேட்டைங்க. ஹாய் ஆண்டி, ஹாய். இருக்கீங்களா? இருக்க மாதிரி தெரியலையா உனக்கு. சாப்பிட்டாச்சா உடன்பிறப்பே? சாப்பிட்டேன், இப்பதான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியாப்பா? நோ கோவில் போகிற உடன் கோவில் போல உடன்பிறப்பே. கோயில் போகலன்னு சொல்லியிருக்கியா? ஏன்? Super, I love you, super. நான் ப்ரோவா? சரிதான், சரிடா தம்பி, ஓகேவா? உங்க ஊர்ல ஒரு பெரிய ஃபேன் சுத்தும்ல? ஆமா சுத்தும். அப்ப நீங்க எங்க ஊருக்கு வந்திருக்கீங்க, அதான் கரெக்டா சொல்றீங்க. இப்ப போல கோயில் ஈவினிங் போறேன் உடன்பிறப்பே. அப்படியா? ஓகே, போயிட்டு வாங்க. அக்காவுக்கும் சேர்த்து வேண்டிட்டு வா. அக்கா போக முடியாது. ஓகேவா? Love you, please please membership join பண்ணி விடுப்பா கருணாகரன். Yes sister.
3 மணிக்கு தான் தூங்குனேன் உடன்பிறப்பே. அப்படியா? ஏப்பா அவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? ஒர்க்கா? நானும் இந்த 2, 3 நாளாவே நைட்டு சரியா தூக்கம் வரதில்ல. உட்காந்து லைவ் போடுறது 2 மணி 2:30 ஆயிருது நாங்க தூங்குறதுக்குமே. பொள்ளாச்சி அந்த வழியா போயிருக்கேன் நான். அப்படியா? எங்க ஊர்ல ஃபுல்லா பாத்தீங்களா எவ்வளோ பெரிய ஃபேனுன்னு. எங்க வீட்ல எங்க ஊர்ல ஃபுல்லா பெரிய பெரிய ஃபேனா சுத்திக்கிட்டே இருக்கும். அதனாலயே என்னமோ தெரியல, எங்க ஊர் நல்லா கூலிங்கா இருக்கும். Add me please. Work தான் உடன்பிறப்பே. Okay okay. I so sad. Hey so sad. ஆமா, சிவன் ராத்திரிக்கு கும்பிட முடியாம ஆயிடுச்சு, என்ன பண்றது? அந்த ஊர்ல எல்லோரும் பண்றாங்க. பணக்காரரா இருப்பாங்களே. அப்படிலாம் கிடையாது, இதெல்லாம் ஒத்துக்க முடியாது. உடுமலைப்பேட்டையில எல்லாரும் பணக்காரா தான் இருக்காங்களா? அப்ப எங்களையெல்லாம் பார்த்தா உங்களுக்கு பணக்கார மாதிரி தெரியுதா? ஐயோ போச்சு, உங்க சிவன் கண்ணை ஊத்திருப்பாரு. நீங்களே சொல்லுங்க. என்னது சொல்றது? ராம் என்ன சொல்லணும்? இருங்க, சிவன்கிட்ட சொல்றேன் உங்களை.